Thagaval Arangam breaking news. அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தகவல் அரங்கம். நான் உங்கள் அகமது அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது மிக மிக முக்கியமான விடயம். அது என்னவென்று சொன்னால், மியன்மார் அகதிகள் தொடர்பான புதிய விடயங்கள் வெளியாக இருக்கின்றது. எனவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்ப்பதன் மூலம் தெளிவை பெற்றுக்கொள்ளலாம். வாருங்கள், இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்ப்போம். கடந்த டிசம்பர் 19ஆம் தேதி இலங்கையில் தஞ்சமடைந்த மியன்மார் அகதிகள் தற்பொழுது முல்லைத்தீவு விமானப்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களை இலங்கைக்கு கூட்டி வந்தார்கள் என்ற குற்றச்சாட்டில் 12 படகு பணியாளர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். 103 பேர் தற்பொழுது முல்லைத்தீவு விமானப்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டு அவர்கள் பராமரிக்கப்பட்டு வருகிறார்கள். இவர்களுடைய பராமரிப்பு செலவினங்களை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் மேற்கொள்கின்றது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு பழுதடைந்த நிலையில் 2 படகுகளும் இலங்கையில் புதிதாக கரை ஒதுங்கியிருந்தது. உங்களுக்கு கடந்த வீடியோவில் நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம், மியன்மார் அகதிகள் 3 படகுகளில் வந்ததாகவும் அதில் 2 படகுகள் பழுதடைந்த நிலையில் ஒரு படகில் மொத்தமாக அனைவரும் சேர்ந்து இலங்கைக்கு வந்து தஞ்சமடைந்ததாகவும் கூறியிருந்தோம். தற்பொழுது பழுதடைந்த அந்த 2 படகுகளும் இலங்கையில் கரை ஒதுங்கியிருக்கின்றது. சில தினங்களுக்கு முன்பு அந்த படகுகள் கரை ஒதுங்கியிருந்தது. அந்த படங்கள் தற்பொழுது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. 2 படகுகளும் தற்பொழுது திருகோணமலை மற்றும் வாழைச்சேனை பகுதிகளில் கரை ஒதுங்கியதாக சொல்லப்படுகிறது. பழுதடைந்த 2 படகுகள் வாழைச்சேனை மற்றும் திருகோணமலை கரையோரத்தில் கரை ஒதுங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த 2 படகுகளும் மியன்மார் அகதிகள் கடலில் இறக்கிவிட்ட படகுகளாக இருக்கும் என சந்தேகம் எழுந்திருக்கின்றது. இப்பொழுது இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் இந்த மியன்மார் மக்கள் தொடர்பாக இலங்கை அரசாங்கமானது கூடுதல் அவதானம் செலுத்தி வருகிறது. இவர்களை திரும்பவும் அவர்களுடைய நாடான மியன்மார் நாட்டுக்கு அனுப்புவது தொடர்பான அவதானம் செலுத்தப்பட்டு வருகிறது. இது தொடர்பில் கடற்தொழில், நீரியல் வளங்கள் மற்றும் கடல் வள அமைச்சரான இராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை நாங்கள் இப்பொழுது உங்களுக்கு தருகின்றோம். அகதிகளாக எல்லோரும் வர முற்பட்டால் இலங்கைக்கு நெருக்கடி. மியன்மார் அகதிகளை மீள அனுப்புவது தொடர்பில் அரசாங்கம் அவதானம். முல்லைத்தீவு விமானப்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ரோஹிங்கிய அகதிகள் விடயத்தில் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு அமைய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அந்த அகதிகள் நாட்டில் தங்கியிருக்கும் வரை தேவையான உதவிகளை மனிதாபிமான அடிப்படையில் வழங்கப்படும் என தெரிவித்த கடற்றொழில், நீரியல் வளங்கள் மற்றும் கடல் வள அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர், எவ்வாறாயினும் மியன்மார் ரோஹிங்கிய அகதிகளை தொடர்ந்தும் நாட்டில் வைத்திருக்கும் தீர்மானத்தில் அதற்கு பின்னர் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்து அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். முல்லைத்தீவுக்கு வந்த ரோஹிங்கிய அகதிகள் நாட்டில் தங்க வைத்திருக்கும் வரையில் அவர்களின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் நிலைப்பாடாக உள்ளது. மியன்மார் ரோஹிங்கிய அகதிகளை நிரந்தரமாக நாட்டில் தங்க வைத்துக் கொள்வதா இல்லையா என்பது குறித்து நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்படுகின்ற வழக்கு தீர்ப்பின் பின்னரே தீர்மானிக்கப்படும். எவ்வாறாயினும் இலங்கையின் தீர்மானத்திற்கு அமைவாகவே ஐக்கிய நாடுகள் சபையின் ஒத்துழைப்புகள் எமக்கு கிடைக்கும். மியன்மார் ரோஹிங்கிய அகதிகளை தொடர்ந்தும் நாட்டில் வைத்திருக்கும் தீர்மானத்தில் அதற்கு பின்னர் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்து அவதானம் செலுத்த வேண்டும். ஏனெனில் அகதிகளாக எல்லோரும் இலங்கைக்கு வர முற்படுவார்கள். இதனால் பொருளாதார ரீதியிலும் ஏனைய வகையிலும் ஏற்படக்கூடிய நெருக்கடிகள் பாரதூரமானதாக இருக்கும். மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள் வழங்குவது யதார்த்தமானது என அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையில் அகதிகளை நாங்கள் இலங்கையில் தொடர்ந்தும் அவர்களை வைத்திருந்தால் அவர் சொன்னது போன்று பலர் இவ்வாறு இலங்கைக்கு அகதிகளாக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகின்றது. இலங்கையானது தற்பொழுது பொருளாதார நெருக்கடிக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் இவர்களை திரும்பவும் மியன்மார் நாட்டுக்கு அனுப்புவது என்பதும் ஒரு கவலையான விடயமாகும். ஏனெனில் அவர்கள் மியன்மார் நாட்டில் இருக்க முடியாது என்பதனால் தான் இலங்கைக்கு அகதிகளாக அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அந்த நாட்டில் வாழ முடியாது என்ற சூழ்நிலையால் தான் அவர்கள் இலங்கையில் அகதிகளாக தஞ்சம் அடைந்திருக்கின்றார்கள். அவர்களை மீண்டும் மியன்மாருக்கு திரும்பவும் அனுப்புவது என்பது சற்று யோசிக்க வேண்டிய விடயமாகத்தான் காணப்படுகிறது. அந்த மக்களுடைய மனநிலைகளை நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. எவ்வாறாயினும் இலங்கை நீதிமன்றத்தின் தீர்ப்பு மற்றும் இலங்கை அரசாங்கத்தின் தீர்மானங்களுக்கு அமைவாகத்தான் மியன்மார் அகதிகளை பராமரிக்க வேண்டிய சூழ்நிலை காணப்படுகிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவானது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் ஒரு முக்கியமான கோரிக்கை விடுத்திருக்கின்றது. அந்த கோரிக்கை என்னவென்று சொன்னால், தற்பொழுது முல்லைத்தீவு விமானப்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் அந்த மியன்மார் மக்களை சந்திப்பதற்கும் அவர்களிடம் விசாரணை நடத்துவதற்கும் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அவர்களை சந்திக்க முடியாத நிலை காணப்படுவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இவைகள்தான் மியன்மார் அகதிகள் தொடர்பான தற்பொழுது வெளியாகி இருக்கும் புதிய செய்திகளாகும். புத்தம் புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ள மறக்காமல் எமது thagaval arangam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.